குளியலறையில் சிறுநீர் கழிப்பது தொடர்பாக அப்துல்லாஹி இப்னு முகஃபல் கூற கேட்டேன். நபி ஸல்லல்லாஹு அவர்கள் தடை விதித்ததாக கூறினார்கள் என்று புகாரி 4842 ஹதீஸில் உள்ளது. நபிசல் கூறினார்கள் என்று அடைப்பு குறிக்கோள் உள்ளதால் குளியலறையில் சிறுநீர் கழிக்கலாமா கூடாதா விளக்கவும் அப்படின்னு சொல்லி ஆஃபியா பர்வீன்கிறவங்க கேட்குறாங்க. இவங்க சொல்லக்கூடிய ஹதீஸு புகாரில் 4842வது ஹதீஸை சொல்கிறாங்க. அந்த ஹதீஸில் என்ன வருதுன்னு கேட்டால், குளியலறையில் சிறுநீர் கழிக்கிறது கூடாது, ஏன்னு கேட்டால் அதனால வசுவாசி ஏற்படும். குளியலறையில் சிறுநீர் கழித்தால் அதில் என்ன வரும்? வசுவாசி ஏற்படும். வசுவாசினா மனக்குழப்பம் ஏற்படும் என்ற ஒரு செய்தி வருகிறது. அதில் வந்து ரசூல்லா சொன்னாங்கன்னு வரவே இல்லை. சமயத்து அப்துல்லாஹ் இப்னு முகஃபல் அல் முஸ்னி, அப்துல்லாஹ் இப்னு முகஃபல் சொல்ல நான் கேட்டேன். ஃபில் பவுலி ஃபில் மூத்தசலி, குளிக்கும் இடத்தில் சிறுநீர் கழிப்பதை பற்றி அவர் கூற கேட்டேன். யஹுது மின்ஹுல் வஸ்வாஸ், அதிலிருந்து வசுவாசி ஏற்படும், மனக்குழப்பம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி அவருடைய சொந்த கூற்றாக இருக்கிறது. ஆனால் பிராக்கெட்டில் நபிகள் நாயகம் சொன்னார்கள்னு போட்டதா நீங்கள் சொல்கிறீங்க. நான் தமிழாக்கத்தை பார்க்கல. அப்படி மொழிபெயர்ப்பாளர் செஞ்சிருப்பார்கள் என்றால் அது கள்ளத்தனம். ரசூல்லா சொன்னாங்கன்னு இல்லாத ஒன்றில் ரசூல்லா எதுக்கு சேர்க்குறீங்க? மூலத்தில் இல்லை. மூலத்தில் வந்து அப்துல்லாஹ் இப்னு முகஃபல் என்கிற ஒரு சஹாபி சொந்தமாக அவருடைய வார்த்தையாக சொன்னதாகத்தான் அதில் வருகிறது. வேறு சில ஹதீஸுகளில் வந்து புகாரி முஸ்லீம் அல்லாத வேறு சில ஹதீஸுகளில் ரசூல்லா சொன்னதாகவும் இதே அப்துல்லா இப்னு முகஃபல் வழியாக வருகிறது. அது அந்த ஹதீஸில் இல்லாமல் பலவீனமாக இருக்குது. அந்த ஹதீஸில் இருக்கிறது. அப்துல்லா இப்னு முகஃபல் சொன்னதாக ஹசன் பசரி அறிவிக்கிறாரு. ஹசன் பசரியை தத்ரீஸ் பண்ணக்கூடிய ஆள். நான் கேட்டேன் என்ற ஒரு சொன்னா தான் எடுத்துக்கொள்ளணும். அப்படி இல்லாதனால அந்த ஹதீஸ் சரியில்லைன்ற தனியான விஷயம். அது வந்து ஹதீஸ்கலை அறிஞர்களால் வந்து ஏற்கத்தகாத ஹதீஸாக இருக்குது. இது சனது கரெக்டாக இருக்குது. சனது கரெக்டாக இருந்தாலும் எது வரைக்கும் சனது? அப்துல்லா இப்னு முகஃபல் என்பவருடைய சொந்த கூற்று என்பதற்கு தான் சனது இருக்கிறது. ரசூல்லா சொன்னாங்க என்பதற்கு என்ன இல்லை, எந்த ஒரு சனதும் கிடையாது. அதனால சிறுநீர் கழிப்பது வந்து குளிக்கும் அறையில் சிறுநீர் கழித்தல் என்பது வந்து அப்படி தடையெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்களாம் என்ன செய்யலான்னு கேட்டால், ஒரு குளிக்கிறோம், அதில் போய் சிறுநீர் கழிச்சோம்னா தெறிக்கும், அது நம்மளாக விளங்கி கொள்ளக்கூடியது இருக்குல்ல. அது கூட இந்த நவீன காலத்தில் அது இல்லை. எதுக்கு மார்க்கத்தில் தடுக்காமல் விட்டுருக்கணும்னு யோசித்து பார்த்தோம்னு சொன்னால், இந்த காலத்தில் உள்ள குளியறைகள் எல்லாம் இந்த சிறுநீர் கழித்தால் அது தனியாக வெளியேறி விடுவதற்குரிய ஒரு அமைப்போடு என்ன செஞ்சுருக்கிறாங்க. அதிலே பாத்ரூம்லாம் வச்சுருப்பாங்கல்ல, அந்த பேஷன்லாம் வச்சுருப்பாங்க. அதில் நீங்கள் யூரின் போனீங்கன்னாலும் மலம் கழிச்சா கூட அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். அதுக்கு பிறகு இறங்கி கீழே குளிக்க போகிறீங்க. அப்படி தான் குளியலறையெல்லாம் எல்லா இடத்துலையும் இருக்கிறது. அப்போ சிறுநீர் கழிக்க கூடாதுங்கிற ஒரு தடையெல்லாம் கிடையாது. அது அந்த காலத்தில் வந்தால் அப்படி இருந்தால் பிரச்சனைகள் வரும்னாலும் ஹதீஸில் என்ன செய்யலை, அதுக்கு ஒன்றும் தடை வரல.